அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது வந்து பதிவில் எதை பற்றி சொல்ல போகிறேன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய். செவ்வாய்க்கு கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா ஐயன் முருகப்பெருமான். செவ்வாய் தோஷமில் இருந்தால் குடும்பத்தில் எங்கே இருந்தாலும் சரி, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கோ ரத்தத்துக்கு தெய்வமே யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான். ரத்தம் சூடாக இருந்தால் சண்டை சச்சரவு, வழக்குங்க, பிரச்சனைகளை உருவாக்கும், நிம்மதி இல்லாத பயந்து பயந்து வாழக்கூடிய ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்தும். இதுக்கு வி இதுக்கு விடிவு காலம்தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தாயத்தை கழுத்தில் அணிஞ்சு பாருங்கள். இதை எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில் வர ராகு காலத்தில் மூணு நாலரை, அந்த நாலுலேருந்து நாலரை மணிக்குள்ளே இந்த தாயத்தை எழுதி வாசனை திரவியம் ஏற்கனவே பதிவில் முன்னாடி பதிவில் சொல்லியிருப்பேன். கஸ்தூரி, கோரோசனை, அம்பரு, அரகஜா, மஸ்கத்தர், குங்குமப்பூ, ஜவ்வாது, இந்த மாதிரி குழி கழுவத்தில் போட்டு அதை இழைச்சி இந்த மாதிரி பண்ணி இந்த எந்திரத்துக்கு தடவி அந்த தாயத்தோட மூடி வெள்ளி வெள்ளி தான் எல்லா வீடியோவில் பா பார்த்துக்கோங்க. வெள்ளியில் போட்டு கழுத்தில் அணியுங்க. வாழ்க்கையில் செவ்வாயால் வர பாதிப்புலேருந்தும் விபத்துலேருந்தும் ரியல் எஸ்டேட்டில் தோல்வி அப்படின்னு இருக்கும்போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. தோஷம் விலகிச்சுனாவே உங்களுக்கு கல்யாணம் நடக்கும், புத்திர சம்பத்து நடக்கும், யோகம் அதிகமாக வரும். வீடு வீட்டில் வந்து கோர்ட்டு வழக்கு கேஸில் இருந்தாலும் நீங்கள் ஜெயிக்கலாம். ஏன்னா கிரகணத்துலேயே ஒம்பது பேர்லேயே ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான். வீட்டு மனைக்கு தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் தான். மனைக்கு தெய்வம் யாருன்னா செவ்வாய் தான். மங்களகாரன்னு செவ்வாய்க்கு ஒரு பேர் இருக்குது. இந்த மாதிரி பயன்படுத்தி வெற்றி காணுங்க. ஏனோ தானோன்றதெல்லாம் கிடையாது. இப்போ பதிவில் என்னத்துக்கு தர இதெல்லாம் போட்டுனுக்கிறேன்னா நீங்கள் முயற்சி பண்ணுங்க. முடியாத பட்சத்தில் மட்டுமே என்ன நாடுங்க. புரியுதுங்களா? இதோட விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. புரியுதுங்களா? நான் பண்ணுறேன், நீங்கள் பண்ணுங்க. தாயத்துக்குள்ளே நீங்கள் ப்ராக்டிஸ் எடுங்க. முன்னாடி வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன், பொறுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு தாயத்து போட்டால் உடனே வேலை செய்யுமா? அப்படி கிடையாது. படிப்படியாக வேலை செய்யும். உடம்புல மாற்றம் உங்களுக்கே தெரிய வரும். இதில் வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் உங்களுக்கு வந்து சொல்கிற ஒரு விஷயம் இது வந்து வசியம். இந்த மாதிரி ஒரு பொருள், வசிய பொருள்லாம் கழுத்தில் போடும்போது பொறுமையாக வேலை செய்யும், அற்புதமாக இருக்கும், உங்களை காப்பாற்றும். புரியுதுங்களா? ஏன்னா இந்த வழக்கு கேஸு, இந்த மாதிரி ஆக்சிடென்ட்டு, இந்த மாதிரி சண்டை சச்சரவுலாம் வர்றது கொடுக்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எங்கள் ஐயன் செவ்வாய். தங்கம் யாருன்னா இவர் தான் தங்கம். வீடு குத்து வாழ வைக்கிற தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய், முருக முருகப்பெருமான் தான். அந்த மாதிரி இவரை சொல்லிக்கினே போகலாம். இவரை புகழறதுக்கு வார்த்தையே கிடையாது, ஆட்களும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு இவர் பாதிப்பு இருந்தாலும் வாரி தர்ற தர்றதுல வந்து ஈஸ்வரனோட ரொம்ப டாப் ப்ரொஃபைல் இவர். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. இதை பயன்படுத்தி வெற்றி காணுங்க. நன்றி.